இது எதுக்காக பண்றோம்னா பார்த்தீங்கன்னா, கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு.
இப்போ நீங்க வெள்ளியங்கிரி இத்தனை டைம் ஏறி இருக்கீங்க. இந்த வருஷம், போன வருஷம் நிறைய அட்டெம்ப்ட் குடுத்துருக்கீங்க.
Okay.
இது எதனால பண்ணியிருக்கீங்க? எத்தனை டைம் பண்ணியிருக்கீங்க இந்த மாதிரி?
ஆக்சுவலா நானும் ஒரு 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 காமன் பீப்பிள் மாரி தான் லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸா ஒரு இயர்லி ஒன்ஸ் மட்டும் போயிட்டு வந்திருந்தேன். ஆனா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா, I did for twenty six time. So இந்த சீசன் பார்த்தீங்கன்னா, exactly one not two times நம்ம பண்ணோம். நூற்றி ரெண்டு டைம் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்த நூற்றி ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா, அதில் எண்பத்தோரு டைம் கன்சிக்யூட்டிவா பண்ணோம். பிரேக்கே இல்லாம எண்பத்தி ஒரு முறை பண்ணியிருக்கோம்.
ஆ.
இது எதுக்காக பண்றோம்னா பார்த்தீங்கன்னா, கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு.
நீங்க ஃபர்ஸ்ட்டு வெள்ளியங்கிரி போகும்போது சும்மா ஹைக்கிங் அந்த மாதிரி போனீங்களா? இல்ல ஒரு வேண்டுதலோ, இல்ல சிவனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி போனீங்களா?
மெயினா பார்த்தீங்கன்னா, டெம்பிளுக்கு சாமிய பார்க்கறதுக்கு தான் போறோம். ஹைக்கிங் செகண்டரி. பட் இருந்தாலும் அங்க அந்த டெம்பிள்ல போய் சாமி கும்பிடுறது பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷல். நீங்க அங்க போனீங்கனாலே அது ஒரு ஒரு டிவைன் கனெக்ட் வரும்.
ம். ம்.
எல்லாத்துக்குமே. நீங்க என்ன மனசுல நெனச்சிட்டு போனாலும், ஒரு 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 நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம கொண்டு போய் உருவாக்குனது கிடையாது. இது ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே பார்த்தீங்கன்னா, சுயம்புவா வந்த லிங்கம்.
ஆமா.
ஸோ அதனால மோர் பவர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அ மென்டலி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரிலாக்சேஷன் ஆகும் உங்களுக்குங்க.